உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய chozhan sol veechu வலையொலியில் தமிழக அரசுக்கும் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனத்துக்குமான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்து பேச இருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தின் துணை முதல்வர் மதிப்புக்குரிய udhayanithi ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தமிழ் வளர்ச்சி செய்தி மற்றும் விளம்பரத்துறையினுடைய அமைச்சர் ஐயா சுவாமிநாதன் அவர்கள் முன்னிலையில் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அதாவது தமிழ்நாடு அரசும் ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனமும் இணைஞ்சு ஒரு 5 ஆண்டுகளில் 4000 கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழ் திரைப்படங்கள் தயாரிப்பது, வெப் சீரிஸ் தயாரிப்பது, இன்னும் நிறைய அந்த காட்சி ஊடகங்கள் குறித்த வேலைகள் செய்வது என்கிற ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இதில் நமக்கு என்ன கவலை அளிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, naam tamilar katchi 2016 தேர்தல் வரைவு அறிக்கையில் திரைப்பட மேம்பாடு குறித்து விரிவாக பேசியிருக்கிறது. naam tamilar katchi தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா தமிழர்களுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, அவர்களுடைய கலை இலக்கியத்தை போற்றுகின்ற வகையில தமிழக அரசு நேரடியாக திரைப்படங்களை தயாரிக்கும், தொலைக்காட்சி தொடர்களை தயாரிக்கும். திரைப்படங்கள் எப்படியாப்பட்ட திரைப்படங்களா இருக்கும் அப்படின்னா, போற்றுதலுக்குரிய எங்கள் முன்னோர்களினுடைய வாழ்க்கையை திரைப்படங்களாக தயாரித்து ஆவணப்படுத்துதல். உதாரணத்துக்கு தீரன் சின்னமலை அவர்கள், அழகுமுத்து கோன் அவர்கள், பூலித்தேவன் அவர்கள், வேலு நாச்சியார், மருதிருவர் போன்றவர்களுடைய வாழ்க்கையை எல்லாம் திரைப்படங்களாக தயாரித்து ஆவணப்படுத்துவது. அதே மாதிரி எங்களுடைய மதிப்புக்குரிய முன்னோர்களாக இருக்கிற தலைவர்கள், அதாவது மதிப்புக்குரிய காமராஜர் அவர்கள், கக்கன் அவர்கள், ஜீவானந்தம் அவர்கள், அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்கள், இப்படி இவர்களை பற்றிய இவர்களுடைய வாழ்க்கைகளை எல்லாத்தையும் திரைப்படங்களாய் எடுத்து அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு திட்டம் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. அதனால தான் 2016 தேர்தல் ஆட்சி வரைவில் விரிவாக இவற்றையெல்லாம் பற்றி நாங்கள் பதிவு செய்திருந்தோம். சமீப காலத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குதோ அதையெல்லாம் காப்பி அடித்து திமுக அரசு பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது செய்யட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. எங்களுடைய செயல் திட்டத்தை தமிழக அரசு முன்னெடுத்து செயல்படுத்தினால் அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? தமிழக அரசோடு ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனம் இணைஞ்சு, ஒரு கார்பரேட் நிறுவனம் இணைஞ்சு எதற்காக திரைப்படங்களை தயாரிக்க வேண்டும்? அந்த திரைப்படங்கள் தமிழர்களுடைய வாழ்வியலை போற்றுகிற, தமிழருடைய மொழி கலாச்சார பண்பை, வாழ்வியல் விழுமியங்களை போற்றுகிற திரைப்படங்களாக இருக்குமா என்கிற கேள்வி நமக்கு எழுது. எப்படி இருக்கும்? ஜியோ ஹாட்ஸ்டார் ஒரு கமர்ஷியல் நிறுவனம், ஒரு கார்பரேட் நிறுவனம். அவங்க என்ன பண்ணுவாங்க? பணத்தை போட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் அவங்க விரும்புவாங்க. அப்போ மசாலா திரைப்படங்களை தான் அவங்க எடுப்பாங்க. தமிழர்களுடைய வாழ்வியலை, தமிழ்நாட்டின் பெருமையை உலகத்துக்கு பறைசாற்ற வேண்டும் என்கின்ற திரைப்படங்களை அவர்கள் எப்படி எடுப்பார்கள்? நான் கேட்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு தமிழ் சினிமாவை ஒட்டுமொத்தமாக தங்கள் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய அந்த குடும்பம் எதற்காக ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனத்துக்கிட்ட தமிழகத்தினுடைய உரிமையை தூக்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன் தமிழ்நாடு அரசு திரைப்படம் தயாரிக்க முடியாதா? திரைப்படம் தயாரிக்க கூடாதா? எதற்காக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ ஆட்சி அதிகாரம் நிறைவுக்கு வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வந்து மார்ச் மாசம் அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இக்கட்டான இறுதி கட்டத்தில் கொண்டாந்து ஒரு தனியார் நிறுவனத்திடம் எதற்காக இந்த ஒப்பந்தத்தை போடணும்? யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்க அடுத்த தேர்தலில் நீங்க ஆட்சிக்கு வரலைன்னு வைங்க, இந்த ஒப்பந்தம் என்ன ஆகும்? இந்த ஒப்பந்தத்தால் தமிழ் மக்களுக்கு என்ன பயன் இருக்கு? அவங்க சொல்றாங்க 1000 வேலைகள் உருவாக்கப்படும், 15,000 பேருக்கு வேலைகள் கொடுக்கப்படும், இளைய தலைமுறை பிள்ளைகள் கலைஞர்களாக பயிற்சி அளித்து அவர்கள் ஊக்குவிக்கப்படுவார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் ஏன் தமிழக அரசு செய்யக்கூடாதுன்னு நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம். இப்பவே வந்து கிட்டத்தட்ட உங்கள் குடும்பம்தான் தமிழகத்தை ஆட்சி செய்கிற திராவிட மாடல், இந்த மன்னர் பரம்பரை குடும்பம்தான் தமிழக கலைத்துறையை தங்கள் கையிலே வச்சுக்கிட்டு சினிமாவை குட்டிச்சவராக்கி வச்சிருக்காங்க. தமிழ் சினிமா இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போச்சு, தரம் இழந்து போய்விட்டது.
ஒரு பொது வெளியில வேற யாரும் திரைப்படம் தயாரிக்க முடியாது என்கிற ஒரு நிலை, அப்படியே தயாரித்தாலும் அந்த திரைப்படத்தை திரையிட முடியாது என்கிற ஒரு சூழல் இருக்கிற போது, நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வரவை காப்பியடித்து எதற்காக கலைத்துறையை தூக்கி கொண்டுட்டு போய் ஜியோ ஹாட்ஸ்டார்கிட்ட எதுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. ஜியோ ஹாட்ஸ்டார் தமிழ் திரை உலகுக்குள் இன்வெஸ்ட்மெண்ட் தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு யாரும் தமிழ் சினிமா தயாரிக்க முடியாது, யாரும் இயக்குநர்கள் ஆகிவிட முடியாது. எல்லாருமே ரிலையன்ஸ் கம்பெனி வாசல்ல தான் போய் நிற்கணும். அவர்கள் வைத்தது தான் சட்டம். அவங்க என்ன படங்கள் செய்ய சொல்றாங்களோ அந்த திரைப்படங்களை தான் நீங்க செய்யணும். அவர்கள் எப்படி நேர்மையான நல்ல திரைப்படங்களை செய்ய சொல்லுவார்கள்? நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில திரைத்துறைக்குள்ளேயும் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களை அரசே திணிக்கிற கொடுமை இன்றைக்கு நடந்திருக்கிறது. தொடர்ந்து சினிமாவில் இயங்கிக்கிட்டு வந்த துணை முதல்வர் அவர்கள் இது குறித்தெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்களா? நான் கேட்கிறேன், எதற்காக உங்களை ஆட்சி முடிய போகிற நேரத்தில் இப்படி திரைத்துறையை தூக்கி ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட எதுக்கு கொடுக்குறீங்க? சரி, அந்த நிறுவனம் படம் தயாரிக்குது, அதுல வரப்போற கொள்ளை லாபம் யாருக்கு போகும்? எந்த ரூபத்துல அரசுக்கு வரும்? அது எப்படி மக்களுக்கு பயன்படும்? நான் கேட்கிறேன். இன்றைக்கே தமிழக அரசு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் கடனில் இருக்கு என்று சொல்லுகிறார்கள். சாராய கடையை திறந்து வச்சா தான் தமிழ்நாட்டை அரசியலை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க சாராய கடையும் திறந்து வச்சு மக்களை குடிநோயாளிகளாக மாற்றி இந்தியாவிலேயே அதிகம் விதவை பெண்கள் வாழுகிற மாநிலமாக மாற்றி அதன் பிறகும் இலவசங்களை அறிவித்து இன்றைக்கு 10 லட்சம் கோடி ரூபாய் கடனாளிகளாக தமிழர்களை ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுக அரசு கடைசியா கலைத்துறையவும் தூக்கிட்டு போய் ஒரு கார்ப்பரேட் நிறுவனமா இருக்கிற ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கிட்ட இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்திருப்பது பெரும் வேதனை அளிக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு 2026 சட்டமன்ற தேர்தலில் வரணும். மக்களை குறித்து எந்த கவலையும் கிடையாது, தங்களுக்கு வருகிற கமிஷன் தான் முக்கியம். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு. ஏப்பா நீங்க இந்த இவ்வளவு கோடி ரூபாய பணத்தை சம்பாரிச்சு என்னையா பண்ண போறீங்க? ஒரு பக்கம் மலையெல்லாம் வெட்டி விற்கிறீங்க, ஒரு பக்கம் மணலெல்லாம் அள்ளி விற்கிறீங்க, ஒரு பக்கம் கோடி கோடியா சாராயம் காய்ச்சி விற்கிறீங்க.
இப்போ அதெல்லாம் பத்தாது அப்படின்னு சினிமாவையும் தூக்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க. துப்புரவு தொழிலாளர்களை எப்படி வந்து கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட தூக்கி கொடுத்து அந்த துப்புரவு தொழிலாளர்கள் இன்றைக்கு வரைக்கும் ரோட்டில் கடந்து உருண்டு பிறண்டு போராடி கொண்டிருக்கிறார்களோ, அதே போல சினிமா துறையும் இனிமே களத்தில் இறங்கி போராட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். காரணம் என்னன்னா, ஹாட்ஸ்டார் நிறுவனம் எந்த ஒரு யூனியனுக்கும் கட்டுப்படாது. அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இங்கே இருக்கக்கூடிய பெப்சிக்கு மதிப்பு இருக்காது. தயாரிப்பாளர் சங்கம், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம், இந்த சங்கங்களுக்கெல்லாம் வந்து வேலையே இருக்காது. அவர்கள் வந்து படம் எடுத்து இந்த உலக அளவில் வந்து ஓடிடியில் வந்து வெளியிட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த சங்கங்கள் எல்லாம் மதிப்பிழந்து போய்விடும். இங்கே இருக்கக்கூடிய இளம் தலைமுறை பிள்ளைகள் எப்படியாவது போராடி சினிமாவில் வந்து ஜெயிச்சு இயக்குனர் ஆகிவிடலாம், தங்களுடைய கருத்தை சினிமாவில் பதிவு செய்து விடலாம் என்று ஏங்குகிற இளைய தலைமுறை பிள்ளைகள் இனி அந்த கனவை நிறைவேற்றுவது பெரும் சிக்கலாக மாறிவிடும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கார்ப்பரேட் நிறுவனம் தமிழ் சினிமாவை தயாரிப்பதற்கு யாரெல்லாம் இயக்குநர்களாக கொண்டுகிட்டு வராங்க, யாரெல்லாம் டெக்னீஷியனாக கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி யாரும் முடிவு செய்ய முடியாது. ஆகவே தமிழக அரசை திரைத்துறையில் ஒரு இயக்குனராக இருக்கிற என் போன்றவர்கள் மிக கடுமையாக கண்டிக்கிறோம். நீங்க வந்து சினிமாவை naam tamilar katchi அரசு அமைந்தால் நாங்கள் திரைப்படங்கள் எடுப்போம் என்று சொல்லுவதற்கும், நீங்கள் திரைப்பட துறையை ஒட்டுமொத்தமாக எடுத்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக இந்த ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனத்தோடு போட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை முறித்து விட வேண்டும். இது தமிழக மக்களுக்கு எந்த ஒரு பயனையும் ஏற்படுத்தாது. தமிழர்களுடைய கலாச்சாரத்தையோ பண்பாட்டையோ அவர்களுடைய வாழ்வியல் விழுமங்களையோ இவர்கள் ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனம் திரைப்படமாக எடுக்காது. குறிப்பாக கிராம திரைப்படங்களை எடுக்க முடியாது. கிராம வாழ்வியலை அவர்கள் பதிவு செய்ய மாட்டார்கள். சர்வதேச திரைப்படங்களை கொண்டு வந்து இவற்றை தமிழிலே எடு என்றுதான் சொல்லுவார்களே ஒழிய, அவர்கள் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, கிராம வாழ்வியலை ஒருபோதும் படமாக்க நினைக்க மாட்டார்கள். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.